நடிப்பின் நாயகன் சூர்யா மற்றும் அவருடைய தம்பியும் ஹீரோவுமான கார்த்தி, இந்த ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா தமிழில் எந்த அளவுக்கு ரசிகர் கூட்டம் இருக்கோ அதை விட அதிகமாகவே ஆந்திராவில் இருக்குது. தெலுங்கு ரசிகர்கள் அப்படி சூர்யா படத்தையும் கார்த்தி படத்தையும் கொண்டாடி தீக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குன்னு ஒரு பெரிய பிஸ்னஸ் மார்க்கெட் எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூர்யா இப்போ வந்து நமக்கே தெரியும், சிறுத்தை சிவாவோட கங்குவா நடிச்சாரு, பெருசாக போகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் சுப்புராஜோட retro படம் நடிச்சு அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு. விமர்சன ரீதியாக அந்த படத்தை கழுவி கழுவி ஊற்றினாலும் வசூல் ரீதியாக அந்த படம் தாறுமாறு ஹிட்டாக போயிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவருடைய அடுத்த படம் வாடிவாசல் அப்படின்னு நினச்சா அவரே ஓப்பனாக சொல்லிட்டாரு, இல்லைங்க என்னுடைய அடுத்த படம் நம்ம லக்கி பாஸ்கர் இயக்குனர் வெங்கி அட்லூர் இயக்கத்தில் நான் வந்து ஒரு படம் நடிக்க போகிறேன் அப்படின்னு பொது மேடையிலே ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ வெங்கி அட்லூர் இயக்கத்தை தான் நம்ம சூர்யா அடிக்காரு. அவர் ஒரு தெலுங்கு இயக்குனர். லக்கி பாஸ்கர், வாத்தி, இன்னும் நிறைய தெலுங்கு படம் எடுக்கிருக்காரு. இப்போ அவர் சூர்யா வச்சிருக்கனால இது ஒரு தெலுங்கு படமான்னு கேட்டால் சூர்யா தரப்பு சொல்கிறாங்க, தெலுங்கு படம் கிடையாது, இது முதல் உரிமை நம்ம தமிழுக்கு தான், ரெண்டாவது தான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு ஆஸ் யூஸ்வலாக பேன் இண்டியா படமாக மாறப்போகுது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ சூர்யாவோட அடுத்த படமும் ஒரு தெலுங்கு இயக்குனர் தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட கார்த்தியோட அடுத்த பட இயக்குனரும் ஒரு தெலுங்கு இயக்குனர் தான் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியே ஆகணும். அதாவது நமக்கே தெரியும், கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய வெற்றிக்காக வந்து காத்திருக்காரு. இப்போ வந்து PS மிதனோட சர்தார் 2 அந்த படத்தோட லாஸ்ட் ஷெட்யூல்னு சொல்கிறாங்க, அதில் தீவிரமாக கவனம் செலுத்திட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து நம்ம நலன் குமாரசாமி இயக்கத்தில் வா வாத்தியார் படத்தோட இன்னும் கொஞ்ச நாட்கள் இருக்குது. கிட்டத்தட்ட படம் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் அவர் ஒரு 10 நாள் 15 நாள் கேட்டிருக்காரு. ஸோ அதில் வந்து கவனம் செலுத்திட்டு இருக்காரு. அதே சமயத்தில் கார்த்தியோட அடுத்த படமும் ஒரு தெலுங்கு இயக்குனர் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கார்த்தி தெலுங்கு இயக்குனர் வம்சி பைடிப்பள்ளி இருக்காரு பார்த்தீங்களா, அவரோட இயக்கத்தில் வந்து படம் நடிச்சிருக்காரு. என்ன படம் உங்களுக்கே தெரியும், தோலா படம் தான். இப்போது கார்த்தியோட அடுத்த பட இயக்குனர் யார் அப்படின்னா ஹிட் 1 2 3 இந்த 3 படங்களை இயக்கிய தெலுங்கு இயக்குனர் சைலேஷ் கொலானு தான் அடுத்த பட இயக்குனர். படத்தோட பேரும் ஹிட் 4 தான். அதாவது ஹிட் சீரீஸில் வந்து கார்த்தி இணைகிறாரு. ஹிட் 3 பார்த்தவங்களுக்கு தெரியும். அடுத்தடுத்து அந்த அடுத்த பாகங்களோட ஹீரோவை முன்னாடியே லீடு வச்சிருவாங்க. ஹிட் 3லையும் கார்த்தியோட லீடு வந்துருச்சு. இப்போ ஹிட் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி தான் லீடாக பண்ணுறாரு. ஸோ ஒரு பக்கம் லக்கி பாஸ்கர் வெங்கி அட்லூர் இயக்கத்தில் சூர்யா, இன்னொரு பக்கம் சைலேஷ் கொலானு இயக்கத்தில் நம்ம கார்த்தி. அக்மார்க் தெலுங்கு இயக்குநர்கள், ஆனால் எடுக்க போகிறது தமிழ் படம். எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.